நண்பர்களே வணக்கம். இப்போ வீட்டு தோட்டம் மூலிகையில் என்னென்ன வச்சுருக்கோன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது பார்த்திங்கன்னா சித்தரத்தை, இந்த மூலிகை சித்தரத்தை. இது மணத்தக்காளி என்று சொல்லிக்கல சொல்கிறாங்க இல்லையா, மணத்தக்காளி மணித்தக்காளின்னு சொல்லுவாங்க இந்த மூலிகை. இந்த வயிற்றுப்புண் இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தக்கூடியது. மணித்தக்காளி பாருங்கள், பழம் இருக்குது பாருங்கள், மணத்தக்காளி பழம் இருக்குது. இந்த மூலிகை பூனை மீசம்பாங்க பாருங்கள், பூனை மீசை மூலிகை. சிறுநீரக சம்மந்தப்பட்ட வியாதிக்கு கிட்னி ஃபெயிலியர் இது போன்ற பயன்பாட்டுக்கு பயன்படக்கூடியது. ரத்தத்தில் உள்ள கிரியேட்டின் அளவை குறைக்கக்கூடியது. இந்த மூலிகை தேவைன்னா நம்மகிட்ட மொத்தமாக சில்லறையாக வாங்கிக்கலாம். இந்த பூனை மீசை மூலிகையானது பார்த்திங்கன்னா இது மருதாணி, மருதாணி இது மருதாணி. இந்த மூலிகை பார்த்திங்கன்னா 60ஆம் பட்சம்பாங்க. இந்த எலும்பு சம்மந்தப்பட்டது. இந்த மாதிரி வீட்டுக்கு பாம்பு வராமல் இருக்கணும்னா இந்த 60ஆம் பச்சை பயன்படுத்த வேண்டும், நட வேண்டும்னு சொல்லுவாங்க. இந்த 60ஆம் பச்சை இந்த மூலிகை. இது வந்து தூது வேலை, தூது வலைன்னு சொல்லுவாங்க, தூது வேலைன்னு சொல்லுவாங்க இந்த மூலிகை. பாருங்கள், இது சோற்று கற்றாழை, அலோவேரா, குமரி இப்படின்னு சொல்லுவாங்க. இது பொன்னாங்கண்ணி, சிகப்பு ஒன்று இருக்கும், இது பச்சை, இது பொன்னாங்கண்ணி. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் கரிசாலை. பாருங்க எப்படி வேடு ஒன்று இருக்குது, மஞ்சள் கரிசாலை இது. இது சீத்தாமரம். பனியின் காரணமாக அது இலைகள் சரியாக துளிர்க்கவில்லை. இத்தனை மூலிகை ஒரே இடத்துல தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் சித்தரத்தை பாருங்கள், சித்தரத்தை எப்படி பக்கங்களை வச்சுருக்குதுன்னு பாருங்கள். சித்தரத்தை, 60ஆம் பச்சை, மணத்தக்காளி, தூதுவேலை, மருதாணி, குமரி என்கிற சோற்று கற்றாழை, நாட்டு தக்காளி. கூட பார்த்திங்கன்னா பிரண்டையும் வச்சுருக்கோம், பிரண்டை. நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி.